உறும்பை துரத்துறதுக்கு எல்லாருமே ஆசைப்படுவான், ஸ்பெஷலி வந்துட்டு லேடிஸ். ஏன்னா அவருக்கு தான் அது கிச்சனில் ஆயிடுச்சு, டைனிங் டேபிள் ஆயிடுச்சு, எங்கே எங்கே உறும்பு வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இதுக்கு நார்மலாக நம்ம என்ன செய்வோம், கடையில் இருந்து கிடைக்கிற கெமிக்கல்ஸ் ஏதோ நம்ம யூஸ் பண்ணுவோம், இல்லை அது ஏதோ ஸ்ப்ரே ஏதோ கிடைக்கும், அது அடிக்கும். இது ஆக்சுவலாக வந்துட்டு என்ன ஆகும், இந்த கெமிக்கல்ஸ் வந்துட்டு நமக்கு ஆயிடுச்சு இல்லை குழந்தைகளுக்கு ஆயிடுச்சு, கண்டிப்பாக அது பிரச்சனை தான் செய்யும். ஏன்னா அது வந்துட்டு கிட்னிக்கு, லிவருக்கு, ஹார்ட்டுக்கு எல்லாம் ப்ராப்ளம் செய்யும். இதுக்கு நமக்கு நேச்சுரலாகவே எப்படி நமக்கு உறும்பை துரத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது நம்ம சர்க்கரை. சர்க்கரை உடும் உறும்புக்கு பிடிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதோட சேர்த்து கொஞ்சம் போரிக் ஆசிட். போரிக் ஆசிடு நமக்கு மெடிக்கல் ஷாப்ஸ்ல எல்லாம் கிடைக்கும். ஒரு குட்டி பேக்கெட்டு டுவெல் ருபீஸ் தான் இருக்கும். ரெண்டு ஸ்பூனு சர்க்கரை, ஒரு ஸ்பூனு போரிக் ஆசிட், இது ரெண்டும் நல்லா கலத்தணும். கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நல்லா கலத்தி ஒரு பேஸ்ட் பருவம் செஞ்சு உறும்பு வர வழியில் கொஞ்சமாக போட்டால் அது சாப்பிட்டு உறும்பு சத்துடும். இனி அதை விட கொஞ்சம் ஸ்பீடாக நமக்கு உறும்பை துரத்தணும் அப்படின்னாக்க ஒரு சின்ன கப்பில் எலுமிக்காய் சத்து, அதே மாதிரி அளவில் வினகர், இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலத்தி நம்ம பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் யூஸ் செய்துட்டு பாக்கி ஆகிற குப்பி இருக்குல்ல, காலி குப்பி, அதில் இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலத்தணும். ஒரு ஸ்ப்ரே மாதிரி நமக்கு அது யூஸ் செய்யலாம். நம்ம யூஸ் பண்ணுற இன்ஸ்டன்ட்லேயே உறும்பு சத்துடும். இனி நம்ம வீட்டில் உறும்பு வருது அப்படின்னாக்க நம்ம தேடி தேடி பார்த்தா அது எப்படியானாலும் நிலத்துல இருந்து தான் வரும். அப்போ அங்கே சன் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுடு பண்ணிட்டு அங்கே அது ஊற்றுனாக்க அங்கே இருந்து உறும்பு இனி எதுவும் வராது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லாமல் உறும்பை துரத்துறதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.